அம்மா, இன்னைக்கு தான் பௌர்ணமி. பௌர்ணமியில் பூஜையில் முடிச்சுட்டு வந்திருக்கோம். உங்கள் தரிசனம். அடே எங்கள் அப்பா, என்ன அழகு, என்ன அழகு. பிள்ளைய பயந்துடக்கூடாதுன்றனாலேவும் உங்களோட அந்த அம்மா பெரிய அம்மா உங்களை காமிக்காமல் குழந்தை ரூபமாகவே காமிக்கிறீங்க.
என்ன
ஓம் சக்தி நாகசக்தி, ஓம் சக்தி நாகசக்தி. இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து நிறைய பால் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பாலெல்லாம் நுகர்ந்து சாப்பிட்டு அம்மா வந்து கிளம்புறாங்க. நம்ம கண்ணில் வச்சுக்கிட்டாங்க. என்னம்மா? சரிம்மா, நீங்கள் போய் தூங்குங்க, உங்களை நாங்கள் தொந்தரவு பண்ணலை.
வெளியே எடுத்து போட்டுருவோமாண்ணா?
இரு,
பார்க்கும்போது பயமாக இருக்கு.
பாக்கெட்டில் கூட எடுத்து போட்டுக்கப்பா.
வேணாண்ணா,
ம்
அது ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, அவங்க எடுத்து பண்ணுவாங்க.
வேணாண்ணா,
ம் எடுத்து போட்டு பேசிக்கிட்டே ஒரு தூங்கு.
வேணாங்கண்ணா.
பேசுப்பா, அம்மாவோட பேசுறதுக்கு என்ன உனக்கு?
வேணாம்.
உனக்கு என்ன கூச்சம்? பின்னாடியே வர விட்டியன் டென்ஷன் ஆகிட்டாங்க. இவன் எதுக்கு நம்ம பின்னாடியே வரேன், இவனுக்கு இன்னும் வேறு வேலை இல்லைன்ட்டாங்க போல. அப்படின்னு சீர்னா எப்படி இருக்கும்? ம் இல்லை, இந்த உலகத்துக்கு நீங்கள் யாருன்றதை காட்டுங்கம்மா.